சற்று முன்பு கிடைத்துள்ள மற்றுமொரு முக்கிய செய்தி, கோவை மேட்டுப்பாளையம் இரட்டை ஆணவ படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்ட வினோத்குமாருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது, தீர்ப்பு வெளியாகியிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மாரியப்பன் இணைகிறார். மாரியப்பன், இந்த வழக்கின் பின்னணி, தீர்ப்பின் விவரம் முழுமையா நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக மோகன், கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு விசாரணை நடந்து வந்த இந்த பரபரப்பான கோவை மேட்டுப்பாளையம் வழக்கில் தற்போது பரபரப்பான தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அதாவது கனகராஜ் என்பவர் தனது சகோதரன் மற்றும் வர்ஷினிபிரியா என்ற இருவரை வெட்டி கொலை செய்தார். அதாவது இருவரும் காதலித்து வந்த நிலையில் அந்த இருவரையும் அவரது வீட்டுக்குள் புகுந்து கனகராஜ் மற்றும் வர்ஷினிபிரியா இருவரையும் கனகராஜனுடைய சகோதரர் வினோத்குமார் என்பவர் வெட்டி கொலை செய்தார். இது தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பானது வெளியாகியிருக்கிறது. இந்த வழக்கில் கொலை செய்யப்பட்ட இருவரும் உயிரிழந்த நிலையில் இந்த வழக்கினுடைய தொடர்புடைய கனகராஜ் போலீசாரால் மேட்டுப்பாளையம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இவருடன் சேர்த்து மற்ற மூன்று நண்பர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்த மூவரும் இணைந்து, அதாவது நால்வரும் இணைந்து கூட்டு சதி செய்து கனகராஜ் மற்றும் வசந்தி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த 3 பேர், அதாவது வினோத்குமாரும் தொடர்புடைய மற்ற மூவரும் கூட்டு சதி இல்லை என்பது அரசரப்பு நிரூபிக்கப்படாதால் மற்ற மூவரும் விடுவிக்கப்பட்டனர். இதனிடையே கடந்த 24ஆம் தேதி இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டது. அதாவது கோவை SC ST வாக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை அன்று இந்த வழக்கில் மற்ற மூவரும் விடுதலை எனவும் வினோத்குமார், அதாவது கொலை செய்த வினோத்குமார் குற்றவாளி எனவும் அறிவித்து நீதிபதி வினோத்குமார் தீர்ப்பு வழங்குகின்றார். மேலும் இவருடைய நன்னடத்தை விதிகள், நன்னடத்தைகள் மற்றும் அதாவது தண்டனை தொடர்பாக விவாதிப்பதற்காக இன்றைய தினம் இந்த வழக்கையான ஒத்திவைத்திருந்தார். இன்று காலை தினம் இரு தரப்பினுடைய வாதங்களையும் நீதிபதி விவேகானந்தன் கேட்டிருந்தார். அதாவது குற்றவாளி தரப்பில் சசிமோகன் என்ற வழக்கறிஞர் ஆஜராகி அவருடைய வயது மற்றும் காரணம் குறித்து, அதாவது இதுல வந்து கனகராஜ் மட்டும்தான் கொலை செய்யப்பட்ட சென்றிருக்கிறார் மட்டும், அதே மாதிரி வர்ஷினி பிரியாவை அவர் கொலை செய்யும் எண்ணத்தோடு செல்லவில்லை, அருவாளை திருப்பி தான் வெட்டியிருக்கிறார். ஆகையால் இடையில் வந்து விபத்து காரணமாக மற்றவர்கள் உயிரிழந்தார் என்பது தொடர்பாக அறிவித்தார். அதே போன்று பாப்பா மோகன் வாதிடுகையில் இவருக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும், அதே போன்று அதாவது அவர் இறுதி மூச்சு இருக்கும் வரை அவரை சிறையில் அடைக்க வேண்டும். அதே போன்று சமுதாயத்தில் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது, சாதாரணமாக வழங்கக்கூடிய எந்த சலுகையும் அவருக்கு வழங்கக்கூடாது எனவும் அவர் தரப்பில் பாப்பா மோகன் தரப்பில் விவாதமானது வைக்கப்பட்டது. அதாவது வித்தவுட் ரெமிஷன் குறிப்பிடுவார்கள். அதன் அடிப்படையில் எந்த ஒரு சலுகையும் வழங்காமல் சிறையில் வைக்குமாறு அவர்கள் தரப்பில்.
மாரியப்பன், நீங்க இணைப்பில் இருங்க. தற்பொழுது மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களின் செய்தியாளர் சந்திப்பை நாம் பார்க்கலாம்.
அடிக்கிற என்ற ஒரே காரணத்திற்காக, காதலித்தாளர் காரணத்திற்காக கொலை செய்யப்பட்ட காரணத்தினால் 302 பிரகாரம் தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். இதில் அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை விதித்த காரணத்தினால் சிறப்பு சட்டமாக இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே 3, 2 மற்றும் 5 சொல்லக்கூடிய அந்த பிரிவின் கீழ் அவர் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிகபட்ச தண்டனை கொடுத்திருக்கிற காரணத்தினால் தனியாக தண்டனை இல்லை என்று கூறியிருக்கிறார். எப்படி இருப்பினும் இது ஒரு கோகுல்ராஜ் வழக்குக்கு பின்னால் தமிழ்நாட்டிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று கேட்டால் ஒரு ஆணவ கொலை இது. ஏற்கனவே இது போன்றிருக்கிற ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டிலே கண்ணகி முருகேசன் தொடங்கி திவ்யா இளவரசிலிருந்து அதே போல் கோகுல்ராஜ் மற்றும் சங்கர் கௌசல்யா மற்றும் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிற காட்சியாக இருக்கிறது. ஆகவே சட்டத்திலே இன்றைக்கு 75 ஆண்டுகளை கடந்த பின்னால் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று நாம் சொல்கிறோமே தவிர நடைமுறையில் அது இல்லை. அதை உருவாக்குவதற்கு இன்றைக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நீதிமன்றத்தின் முன்னாலே குற்றம் செய்திருக்கக்கூடிய ஆணவ கொலைகாரர்களை, சாதி ஆணவ கொலைகாரர்களை நிறுத்தி விசாரித்து முறையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வழக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அந்த நீதிமன்றத்தை பொறுத்தவரை அவருக்கு குற்றம் சாட்டப்பட்டு இந்த குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு தூக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவை நீதிமன்றத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் நியமித்தார்கள். ஆனால் திட்டமிட்டே ஒவ்வொரு முறையும் பல வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்த்தாமல் இந்த வழக்கு நீடிக்கப்பட்டு ஏறக்குறைய 300 வாய்தாவுக்கு மேல் இது வந்திருக்கிறது இன்றைக்கு. ஆகவே இதை பொறுத்தவரையிலும் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனை எங்களை பொறுத்தவரை நான் அங்கே வாதாடுகிற போது இவர்களுக்கு வாழ்நாள் இறுதி மூச்சு வரை வாழ்நாள் சிறை கொடுக்க வேண்டும். எந்த விதமான ரெமிஷனோ எந்த விதமான பரோல் போன்ற எந்த விதமான உரிமையும் கொடுக்காமல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் நீதிமன்றம் சாதி என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த காதல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே உச்சபட்ச நீதிமன்றம் அவர் பார்த்திருக்கிற பல நீதிமன்ற தீர்ப்புகளை படித்துவிட்டு 1980ஆம் ஆண்டு பச்சன் சிங் வழக்கில் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் கொடுத்திருக்கிற தீர்ப்பு, மச்சி சிங் வழக்கில் கொடுத்திருக்கிற தீர்ப்பு அக்ரவேட்டிங் மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்று சொல்வார்கள். அரிதிலும் அரிதான வழக்கு என்பது இந்த மனிதன் இன்றைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிற மனிதன் சமூகத்தில் வாழ்வதற்கே இன்றைக்கு லாயக்கற்றவர். அவரால் இந்த சமூகம் பழுதடைந்து விடும், மாசுபட்டு விடும் என்ற காரணத்தினால் அவருடைய பார்வையில், நீதிமன்றத்தின் பார்வையிலே அரிதிலும் அரிதான வழக்குக்கு தூக்கு தண்டனை என்று கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தீர்ப்பை பொறுத்தவரை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. எங்களை பொறுத்தவரை இனிமேல் கொண்டாவது சமூகத்தில் இது போன்றிருக்கிற சாதிய வன்முறை இருக்காதே, சாதிய ஆதிக்கத்தின் வன்முறை அது நீடிக்கக்கூடாததற்கு இந்த நீதிமன்றம் கொடுத்திருக்கிற மிக முக்கியமான தீர்ப்பாகும். அந்த அடிப்படையிலே நாங்கள் கேட்பதெல்லாம் தண்டனை அல்ல எங்களுக்கு முக்கியம். அதை காட்டிலும் இந்த சமூகத்தில் ஏற்கனவே லா கமிஷன் 242 கீழ் தனிச்சட்டம் வேண்டும் என்று சொல்லி லா கமிஷன், சட்ட கமிஷன் பரிந்துரைத்தது. 2012ஆம் ஆண்டே நம்முடைய பாராளுமன்றத்திலே ராஜ்யசபாவிலே இதற்கான ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டது. ராஜஸ்தானிலே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தனிச்சட்டம் இல்லாத காரணத்தினால்தான் தொடர்ந்து இது போன்ற வன்முறைகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் தொடர்கிறது. அது பள்ளிக்கரணையில், நம்முடைய திருச்செங்கு சத்தியமங்கலத்தில் என்று சொல்லி தமிழ்நாடு ஒரு சமூக நீதிக்கான களமாக இருந்தாலும் கூட சாதி என்பது 2000 ஆண்டுகளாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கொடுமையான என்ற முறையில் தான் ஒருவரை ஒருவர் வயது வந்த ஒருவரும் வயது வந்த பெண்ணுமானும் காதலிப்பது என்பது இயற்கையின் பார்ப்பட்டது.